Podhigai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஆர்த்தியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய NAM VIRUNDHINAR நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கும் நபர் ரயில்வே பாதுகாப்பு படையின் பாதுகாப்பு ஆணையர் திரு பி பொன்ராஜ் அவர்களை தான் நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.
மனுஷனுக்கு எப்படி வந்து உணவு, உடை, இருப்பிடம் அவசியமோ அதே மாதிரி பாதுகாப்பு உணர்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் பயணம் செய்யும் போது ஒவ்வொரு நாளும் அதிகபட்சமா பயன்படுத்தி பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனம்னா தொடர் வண்டி தான். அந்த ரயில்வே துறையில நீங்க பணி செய்யறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கக்கூடியது உங்களை மாதிரியான நபர்கள் மூலமாக தான். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
உங்க துறைக்குள்ள செல்வதற்கு முன்பு நீங்க எப்படி இந்த துறைக்குள்ள வந்தீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். உங்களுடைய சொந்த ஊரை பத்தி சொல்லுங்க சார்.
என்னுடைய சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடியில் என்னுடைய ஆரம்ப கல்வி நான் அங்கே தான் படித்தேன். தூத்துக்குடியில் மட்டக்கடை பக்கத்தில் தான் என்னுடைய வீடு.
ஆஹா.
அங்கே வந்து பக்கத்துலேயே ஆரம்ப கல்வி ஆர்சி பிரைமரி ஸ்கூலில் 1 முதல் 5 வகுப்பு வரை படித்தேன்.
ம். ம்.
பின்னர் 6 முதல் 11 வரை கால்டுவெல் உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன்.
ம். ம்ஹும்.
அதற்கு பிறகு பியூசி முதல் என்னுடைய காலேஜ் டிகிரி முடிக்கிற வரைக்கும் வ.உ.
ம்.
சிதம்பரனார் கல்லூரி தூத்துக்குடியில் நான் படித்தேன்.
ம். இந்த பள்ளி பருவத்துலலாம் இந்த காவல்துறைக்குள்ள வரணும் அப்படின்ற எண்ணம்லாம் இருந்திருக்கா? இல்ல சிறு வயதுல நான் தான் போலீஸ் அப்படின்லாம் வந்து நீங்க நாடகம் இந்த மாதிரிலாம் நடிச்சிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு அனுபவம் என்னோடய பள்ளி பருவத்தில் இல்லை.
இல்ல. ஆ.
பட் காலேஜ் சேர்ந்த டைமில் எனக்கு அந்த மாதிரி ஒரு எனக்கு அந்த வாய்ப்புகள், அது மேலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டது.
ம். ம்ஹும்.
அதுக்கு முக்கியமான காரணம் அந்த சமயத்தில் வந்து நான் வந்து 1976 டிகிரி முடிச்சு 77 வந்து காலேஜ் பிஎஸ்சி ஜாயின் பண்ணேன்.
ம். ம்ஹும்.
அந்த காலகட்டத்தில் வந்து என்னுடைய சகோதரி வந்து மேரேஜ் ஆச்சு.
ம்.
என்னுடைய பிரதர்லா, என்னுடைய அத்தான் வந்து இதே துறையில் வந்து சப் இன்ஸ்பெக்டராக அப்போ தான் வந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே திருமணம் நடந்தது.
ம்ஹும். ம். ஓ! சரி. ம்ஹும்.
அப்போ சேரும்போது அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை பற்றி அவங்களுடைய ட்ரைனிங் பீரியடு, அவங்களுடைய ப்ரொஃபஷனை பற்றி அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க.
சரி.
அப்போது வந்து அதில் ஒரு ஈர்ப்பு வந்தது அது மேலே.
சரி, காவல்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பொண்ணு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
அப்போ உங்க அப்பா அம்மா அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா எப்படிங்க சார்?
ஆமாம். எங்கள் அப்பா அம்மா சிஸ்டர், எங்கள் அப்பா வந்து அங்கே தூத்துக்குடியிலே வந்து ஆர்வி மில்னு ஒரு மில், அதில் வந்து மேஸ்திரியாக ஒர்க் பண்ணாங்க.
ம். ஆ.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ம்ஹும்.
எங்கள் அப்பாவோட எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க.
ம். ஓ!
அவங்களுக்கு இல்லை, அப்பாவுக்கு அந்த மாதிரி ஆர்வம் இல்லை.
அப்பாக்கு அந்த ஆசை இருந்திருக்கா காவல்துறையில வரணும்னு? ம்ஹும்.
பட்டு இருந்தாலும் வந்து என்னுடைய சிஸ்டர் வந்து அவங்களும் வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓ!
இங்கே உள்ள CHENNAI யில் வந்து எஸ்பிஐ ஸ்கூல்ஸ் இருக்குது. அந்த எஸ்பிஐ ஸ்கூலில் சீனியர் பிரின்ஸிபலாக ஒர்க் பண்ணி இப்போ ரீசெண்டாக ரிட்டையர் ஆனாங்க.
ஆமா. சரி சரி சரி.
ஸோ அவங்களுக்கு வந்து பிடித்ததுனால அந்த ஒரு வாய்ப்பு வந்தோடனே நாங்கள் வந்து அந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டோம்.
ம்ஹும். ம்ஹும்.
பட் அவங்க வந்து நான் அந்த காலகட்டத்தில் வந்து பிஎஸ்சி உள்ளே ஜாயின் பண்ணுறேன்.
ஜாயின் பண்ணீங்க.
ஜாயின் பண்ணும்போது அவங்க வந்து அவங்களுடைய துறை, அவங்க டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எப்படி செய்கிறது, அதுக்காக எப்படியெல்லாம் பயிற்சிகள் எடுத்துக்கிட்டாங்க, என்னென்ன மாதிரி நம்ம அதுக்கு தயார்படுத்தணுங்கிறத பற்றி எனக்கு சொன்னாங்க.
ம்ஹும். ம். ஆஹா.
அது அப்போ அதில் வந்து எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது.
ஆர்வம் வந்துச்சு.
அதுக்கு முக்கியமாக வந்து அதில் வந்து அவங்க வந்து was an NCC under ஆஃபீஸராக இருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் என்சிசியில் ஜாயின் பண்ணணும்.
ம்ஹும். ஓ!
ஸோ என்சிசியில் வந்து B certificate, C certificate marks வந்து அந்த எஸ்ஐ செலெக்ஷனில் வரும். ஸோ இதெல்லாம் நீ போய் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து you to improve it, அந்த மாதிரிலாம் உனக்கு வந்து
ஆஹா. ஸோ இதுக்கப்புறம் தான் நீங்க கல்லூரியில என்சிசி ஜாயின் பண்ணீங்க.
அதுக்கப்புறம் தான் நான் கல்லூரியில் ஜாயின் பண்ணேன். அதில் வந்து ஆர்வமோடு நான் வந்து ஈடுபட ஆரம்பித்தேன்.
ஆஹா. ஆஹா.
அப்போ தான் அதுக்கப்புறம் தான் அது ஒரு கனவாயிடுச்சு எனக்கு.
ஆ. ஓ ஓ.
என்சிசியில் இருக்கும்போதே வந்து அப்போ லோக்கல் போலீஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை வந்து வாலண்டியராக கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க.
டிராஃபிக் ரெகுலேஷன்ஸ் டியூட்டி, ஏதாவது க்ரௌட் கண்ட்ரோல் டியூட்டி இருந்ததுன்னா, ஏதாவது சம் ஃபங்க்ஷன்ஸ் திருவிழாலாம் இருந்தால் எங்களை கூப்பிடுவாங்க.
ஆமா. ம். ம்.
அப்போ வந்து நாங்கள் பொதுமக்களுக்கு வந்து இது சேவை செய்கிற ஒரு நோக்கத்தோடு அங்கே போய் காவலர்களோடு சேர்ந்து நாங்கள் பணிபுரிவோம்.
ஆமா. ம்.
அப்போ வந்து முற்றிலுமாக எனக்கு வந்து இந்த துறை மீது ஒரு ஆர்வம் வந்தது.
ஆர்வம் வந்துச்சு. இப்போ வந்து மாணவர்கள் வந்து இந்த என்எஸ்எஸ், என்சிசி எல்லாம் விளையாட்டா எடுத்துக்க கூடாதுன்றீங்க.
எடுத்துக்கக்கூடாது, கண்டிப்பாக வாழ்க்கையாக மாறும்.
அதுவே வாழ்க்கையா மாறும். ஓ, அது நீங்களே அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருந்திருக்கீங்க.
நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
அப்புறம் எப்படி சார் இந்த துறைக்குள்ள வந்தீங்க?
நான் வந்து ஆக்சுவலாக வந்து நான் வந்து 1980ல் வந்து காலேஜ் முடித்தேன். அந்த காலகட்டத்தில் நான் உடனடியாக ஒரு ஜாப் சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
ம்.
என்னுடைய நாட்களை வந்து வீணாக்கக்கூடாதுன்னு அந்த நேரத்தில் வந்து என்னுடைய கனவுகள் வந்து நான் டேரெக்டாக ஆர்பிஎஃப் சப் இன்ஸ்பெக்டர் வரணும்னு தான் என்னுடைய நினைவில் இருந்தது. பட் அந்த காலகட்டத்தில் வந்து ஆர்பிஎஃப் சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷன் நடக்கலை.
நடக்கல.
ஆனால் ஆர்பிஎஃப் காவலருடைய செலெக்ஷன் நடந்தது.
ஓ.
ஸோ உடனடியாக நான் வந்து என்னுடைய நாட்களை வீணாக்காமல் உடனடியாக நான் ஏப்ரல் மாதத்தில் மே மாதத்தில் என்னுடைய கல்லூரி படிப்பு முடிந்தது.
ம். முடிச்சிங்க.
அகெயின் அக்டோபரில் வந்து நான் ட்ரைனிங் போயிட்டேன். ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் செலக்ட் ஆகி நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன்.
வந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க. ஆ.
வந்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனே ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளாக வந்து நான் வந்து திருச்சியில் வந்து 6 மாதம் ட்ரைனிங் முடிச்சுட்டு எனக்கு CHENNAI யில் போஸ்டிங் கொடுத்தாங்க.
ஆ. சரி.
CHENNAI யில் போஸ்டிங் ஜாயின் பண்ண ஒரு 3 மாதத்தில் மறுபடியும் ஆர்பிஎஃப் சப் இன்ஸ்பெக்டருக்கான ஒரு செலெக்ஷன் வந்தது.
ஆஹா.
ஸோ உடனடியாக நான் வந்து அதுக்கு அப்ளை பண்ணேன்.
ம்.
ஆல்ரெடி நான் வந்து இதில் நல்ல ஒரு ட்ரெயின்ட் ஆனதுனால எனக்கு எந்த மாதிரி தேர்வுகள் நிலைகள் எப்படி, அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து என்னுடைய பிரதர்லாவும் எனக்கு வந்து கொஞ்சம் அறிவுரை உதவுனாங்க.
உதவுனாங்க. ம்.
எனக்கு அது ஏற்கனவே நான் அதில் ட்ரைனிங் இருந்ததுனால எனக்கு ரொம்ப எளிதாக அந்த வாய்ப்பு கிடைச்சது.
ஆஹா. ஆ ஆ.
அதனால தான் நான் சொல்கிறேன், யாருக்கும் எந்த ஒரு வாய்ப்புகள் கிடைச்சாலும் கிடைத்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து நம்ம முன்னேறதுக்கு வந்து மேற்கொண்டால் ரொம்ப ஈஸியாக வந்துடலாம்.
பயன்படுத்து. ம். மேற்கொள். சரி. இப்போ காவல்துறை அப்படின்னாலே எங்களுக்கு தெரிஞ்சது ஒரே காவல்துறை தான். ஆனா வந்து ரயில்வே காவல்துறையிலே பல வகைகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விதான் பட்டிருக்கோம். அதை பற்றி ஒரு விளக்கம் எங்களுக்கு கொடுக்குறீங்களா?
இந்த ஒரு அவேர்னஸ் வந்து நிறைய மக்களுக்கு வந்து தெரியுது கிடையாது.
ம்.
ரயில்வே பொறுத்தவரை ரெண்டு வந்து யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ஒன்று வந்து கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ், இன்னொன்று வந்து ஆர்பிஎஃப் ரயில்வே பாதுகாப்பு படை.
ம். ம்.
இந்த கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் வந்து அந்தந்த ஸ்டேட் கண்ட்ரோலில் வரும்.
ஓ.
சப்போஸ் TAMIL NADU இல் உள்ள கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் அங்கே உள்ள டிஜிபி கண்ட்ரோலில் இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்தந்த ஸ்டேட்டில் உள்ள டிஜிபி கண்ட்ரோலில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ.
அவங்க அந்தந்த அரசாங்கத்துக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டது.
ம்.
அது கீழே வந்து டிஜிபி கவர்மெண்ட் ரயில்வே போலீஸில் நார்மலாக ஐஜி இருப்பாங்க. ஐஜி கீழே DIG, SRP, superintendent of railway police, then inspector, காவல் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க.
ம்ஹ்ம். ம். ஓ. இருப்பாங்க. ஆ.
பட் எங்களுடைய ஆர்பிஎஃப் வந்து எங்களுடைய ஹெட்டு வந்து நாங்கள் வந்து டைரெக்டாக ரயில்வே மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் நாங்கள் வந்து வேலை செய்கிறோம்.
ஓ. ம்.
ரயில்வே மினிஸ்ட்ரியில் வந்து ரயில்வே வாரியம் இருக்குது, ரயில்வே போர்டு.
ம்.
ரயில்வே போர்டில் வந்து எங்களுடைய டிஜிபி இருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
Director general
ம்.
RPF அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கீழே வந்து ரயில்வேல வந்து மொத்தம் வந்து 16 ஜோன்ஸ் இருக்குது.
ஓ.
ஒவ்வொரு ஜோன்லேயும் வந்து ஒவ்வொரு இன்ஸ்பெக்டர்ஸ், ஒவ்வொரு inspector general of police IG rank officers இருக்காங்க.
ம். ம்.
இல்லை பிரின்சிபல் சீஃப் செக்யூரிட்டி கமிஷன் சொல்லுவாங்க, IG cum principal chief security commission சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த ஒவ்வொரு ஐஜி கீழே வந்து ஒவ்வொரு ரயில்வே, ஒவ்வொரு இப்போ சதன் ரயில்வே எடுத்திங்கன்னா சதன் ரயில்வேல 6 கோட்டங்கள் இருக்கிறது. CHENNai கோட்டம், சேலம் கோட்டம், பாலக்காடு, ட்ரிவாண்ட்ரம், மதுரை, டிபிஜே, இது மாதிரி 6 கோட்டங்கள் இருக்குது.
ம்ஹ்ம். ம். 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 சரி.
ஒவ்வொரு கோட்டத்துலேயும் வந்து இங்கே டிஸ்ட்ரிக்டில் எப்படி எஸ்பி சொல்கிறாங்களோ அந்த ரேங்கில் வந்து சீனியர் கமாண்டன்ட், இப்போ பெரிய CHENNai மாதிரி பெரிய ஸ்டேஷன் வந்து சீனியர் கமாண்டன்ட் இருப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
சின்ன சின்ன திருச்சி, சேலம் அதில் வந்து கமாண்டன்ட் ரேங்கில் டிவிஷனல் செக்யூரிட்டி கமிஷன்ஸ் இருப்பாங்க.
ம். ஓ. இந்த ரயில்வே பாதுகாப்பு படை இவங்களுடைய பணிகள், உங்களுடைய வேலைகள் அப்படின்னா என்னென்ன சார்?
கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் வந்து பயணிகளுடைய உடைமைகள், பயணிகளுடைய பாதுகாப்பு மற்றும் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இது சம்மந்தப்பட்டது வந்து அவங்க பார்ப்பாங்க.
ம். அவங்க பார்ப்பாங்க.
சப்போஸ் ட்ரெயின் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அது சம்மந்தப்பட்ட என்கொயரி விசாரணை, ட்ரெயினில் நடந்து போகும்போது தண்டவாளத்தை கிராஸ் பண்ணும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி வந்து என்கொயரிங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் பார்க்குறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆஹா.
நாங்கள் வந்து முற்றிலுமாக ரயில்வே பொருட்கள் சம்மந்தப்பட்டதை குற்றங்களை தடுப்பதற்காக நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ம். ம். சரி.
பட் நாளடைவில், அதாவது ரயில்வே பாதுகாப்பு படையில் ஆரம்ப காலகட்டத்தில் ரயில்வே வந்து 1853ஆம் ஆண்டு வந்து ரயில்வே முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது.
ம். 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 ம்.
பட் அது படிப்படியாக அது வந்து வளர்ச்சி பெற்று எல்லா இடங்களிலுமே வந்து நம்முடைய ரயில்வே, இந்தியன் ரயில்வே வந்து is the second largest in that world.
வளர்ந்து. ம். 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 ஆமா.
இந்த காலகட்டத்தில் வந்து ரயில்வே பொருட்களை முதலாக குறிப்பாக சொல்லப்போனால் உலகப் போர் சமயத்தில் வந்து நிறைய ரயில்வே பொருட்கள் வந்து திருடு போகிறது.
திருடு. ம்.
அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களே வந்து என்ன பண்ணாங்க, வாட்ச் அண்ட் வார்டுன்னு ஒரு சிஸ்டத்தை ஃபார்ம் பண்ணாங்க.
ம். ம்.
பட் அது வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை.
இல்ல.
பட் 1953இல் வந்து ரயில்வே செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்.
ஸோ அதுலேயும் வந்து அந்த டைமில் வந்து சில இது இருந்தால் கூட ரயில்வேல வேலை பார்க்குற அந்த காவலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க கூட கொண்டு போய் லோக்கல் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
ஒப்படைக்கணும். ஆ.
அவங்களுக்கு எந்த விதமான பவர்ஸும் கிடையாது.
இல்ல. ம்.
தென் அதை மாறி பண்ணி இப்போ இருக்க ரயில்வே பாதுகாப்பு படை வந்து 1957 வந்து வந்துச்சு.
ம். ம். வந்திருக்கு. ஆ.
அப்போ வந்து ரயில்வே பாதுகாப்பு படையின் தனிப்பட்ட முறையில் சட்டம் RPF act வந்து உருவாச்சு.
ம்ஹ்ம்.
அதில் கூட வந்து சில விஷய செக்ஷனில் வந்து ரயில்வேல யாராவது சந்தேகப்படுற மாதிரி ரயில்வே பொருட்களை வைத்திருந்தாலோ இல்லை சந்தேகப்படுற நபர்களை பிடித்து நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
ம். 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 ஹேண்டில் பண்ணணும். ம். ம்.
RPFக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எந்த விதமான வழக்கு பதிவு செய்வதற்கோ அதை பற்றி முறையாக விசாரணை பண்ணுறதுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது.
ம். இல்ல. ஆ.
1966 railway property unlawful possession act அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா போலீஸ்க்கு வந்து அதிகமான வேலைப்பளுக்கள், இந்த ரயில்வேயுடைய ஒர்க்கை எடுத்து பார்க்க முடியாத சூழ்நிலை, தனிப்பட்ட ஒரு அமைப்பு தேவை என்ற எண்ணத்தை கொண்டு அரசாங்கம் வந்து இந்த சட்டத்தை இயற்றினாங்க.
ம்ஹ்ம். ம்.
இந்த railway property unlawful possession act வந்ததுக்கப்புறம் வந்து ரயில்வே நான் ஆர்பிஎஃப் வந்து ஃபுல் எக்யூப்டு வித் பவர்ஸ்.
ரயில்வே பாதுகாப்பு படையினுடைய பணிகள் என்ன அப்படின்றத ரொம்ப விளக்கமா அழகா சொன்னீங்க சார். இப்போ வந்து காவல்துறை அப்படின்றவங்க ஒரு இடத்துல ஏதேனும் சம்பவம் நடக்குதுன்னா நம்ம அவசர உதவிக்கு 100 அப்படின்ற எண்ணை அழைச்சிடுறோம். அந்த இடத்துக்கு வந்து தேவையான உதவிகள் பாதுகாப்பு அவங்க கொடுக்குறாங்க. ஆனா ரயில்வே அப்படின்னும் பொழுது தொடர்வண்டியில பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். பயணம் செய்யும் பொழுது நமக்கு ஏதேனும் இடையூறுகள் நிகழ்ந்தா அதை எப்படி வந்து அந்த இடத்துக்கு உடனடியாக நமக்கு ஒரு பாதுகாப்புன்றது கிடைக்கும் சார்?
இப்போ வந்து இப்போ ரயில்வே ஆர்பிஎஃப் ரயில்வே பாதுகாப்பு படையில் வந்து நாங்கள் வந்து செக்யூரிட்டி ஹெல்ப்லைன் நம்பர் 182 வந்து உருவாக்கி இது வந்து இப்பொழுது கடந்த ஒரு 3 வருடங்களாக செயல்பட்டு வருகிறது.
ஓ. ம்ஹும். ம்.
இந்த செக்யூரிட்டி ஹெல்ப்லைன் வந்து எல்லா டிவிஷன் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் இருக்குது, ஃபங்க்ஷன் ஆகுது.
ஓ ஓ.
அது வந்து it's a toll free number வந்து அது வந்து ஒவ்வொரு டிவிஷன் கண்ட்ரோல் வந்து 3 அல்லது 4 லைன் இருக்குது.
ஆஹா.
ஏன்னா வந்து பயணிகள் தொடர்பு கொள்ளும்போது எங்கேஜ் வரக்கூடாதுங்கிறதுக்காக 3-4 லைன் கொடுத்துருக்காங்க.
ம். வரக்கூடாது.
தென் இது மாதிரி எல்லா டிவிஷன் கண்ட்ரோல்லையும் இருக்குது. இதை வந்து மானிட்டர் பண்ணுறது ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ட்ரெயினில் வந்து பயணம் செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து பாதுகாப்பு சம்மந்தமாகவோ இல்லை வேறு எதுவும் காரணத்துக்காக உங்களுக்கு வந்து உதவிகள் தேவைப்பட்டால் நீங்கள் உடனடியாக இந்த 182 நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா டிவிஷன் கண்ட்ரோலில் இருக்கவங்க வந்து இமீடியட்டாக என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க.
ம். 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 ஆ.
நீங்கள் பயணம் செய்கிற வண்டியில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்கார்டு ரோந்து பணியில் எங்களுடைய காவலர்களோ அல்லது ரயில்வே போலீஸ் காவலர்களோ இருந்தால் உடனடியாக அவங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும்.
ம். ம்.
ஏன்னா டெய்லி வந்து நாங்கள் வந்து பீட் மார்ச் பண்ணும்போது அவங்க யார் யார் அங்கே டியூட்டியில் போகிறாங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து எங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொடுத்துருவாங்க.
ம். ம். இருப்பாங்க. ஆ.
Railway police number as well as ஆர்பிஐவுடைய control number நாங்கள் வாங்கி வச்சுருப்போம்.
ah. ம். ம்.
ஸோ எங்களுக்கு எந்தெந்த வண்டியில் வந்து ரோந்து பணி இருக்குதுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். உடனடியாக கண்ட்ரோலில் இருக்கவங்க அந்த இதில் சொல்லி ட்ரெயினில் இருக்கவங்களுக்கு சொல்லி உடனடியாக வந்து தேவைப்பட்ட பயணிக்கு வந்து பார்க்குறதுக்கு இம்மீடியட்டாக சொல்லுவோம்.
ம்.
அதனுடைய டைம் ரெஸ்பான்ஸ் டைம் வந்து நாங்கள் வந்து 10 மினிட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ ஓ.
நீங்கள் ஃபோன் பண்ணி 10 நிமிடத்தில் வந்து அந்த ட்ரெயினில் வந்து ரோந்து பணியில் இருந்தால் 10 நிமிஷம் நாங்கள் வந்து கொடுத்துருவோம்.
10 நிமிஷத்துக்குள்ள. ஆஹா.
ஏன்னா ஒரு எண்டில் இருந்திருப்பாங்க, அங்கே ரீச் ஆகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும்.
ம். ஆமா ஆமா.
சப்போஸ் அந்த வண்டியை வந்து எல்லா வண்டிகளுமே வந்து என்ன பண்ணுறாங்க கிடையாது, இது பண்ணுறது கிடையாது, எஸ்கார்ட் பண்ணுறது கிடையாது.
ஓ ஓ.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் உங்களுடைய அடுத்த ஸ்டேஷன் அங்கே உள்ள வந்து இன்ஸ்பெக்டருக்கு, ஆய்வாளருக்கு உடனடியாக அங்கே என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து தகவல் தெரிவிப்பாங்க.
ம். தகவல் தெரிவிக்கப்படும்.
தகவல் தெரிஞ்சு அங்கே பிளாட்ஃபார்மில் டியூட்டியாக இருக்கிற நபர் ஆர்பிஎஃப்ஓ அல்லது ஜிஆர்பிஓ வந்து உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணும்போதே உங்களுக்கு என்ன மாதிரி உதவி தேவைப்படுது, சப்போஸ் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவைப்படலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணங்கள் கூட இருக்கலாம்.
ஆஹா. ஓ. ஆமா.
அதை வந்து நீங்கள் தகவல் தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த நபர்களை உடனடியாக வர வச்சு அந்த உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கப்படும்.
ம்.
அடுத்த வண்டி எந்த இடத்துல நிற்குதோ, எந்த ஸ்டேஷன் நிற்கிறதோ அங்கே வந்து அட்டன் பண்ணுவாங்க.
தயாரா இருப்பாங்க. ஆஹா.
அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கூட நாங்கள் வந்து அது வந்து சில நேரத்தில் வந்து சில பேர் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணுறது கிடையாது.
ஆ.
அங்கே டியூட்டியில் உள்ள ஆள் வந்து சரியான முறையில் வந்து வேலை செய்கிறதில்ல, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க.
ம். பண்ண மாட்டாங்க.
எல்லா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் எங்களுக்கு வருது.
ஆ.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ வந்து ஃபீட்பேக் ஃபார்ம் வாங்க சொல்கிறோம்.
ஓ ஓ.
பயணி எந்த பயணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்களோ அவங்ககிட்ட ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அந்த ஃபார்மில் வந்து உங்களுடைய இது வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியா நான் சாட்டிஸ்ஃபேக்டரியா, இதை எனி அதர் சேஞ்சஸ் தேவைப்படுதா அப்படிங்கிறது நாங்கள் வந்து அவங்களுடைய கருத்து கணிப்பையும் நாங்கள் கேட்குறோம்.
சரி.
ஸோ அது வந்து இப்போ வந்து இந்த 182 செக்யூரிட்டி ஹெல்ப்லைன் வந்து ரொம்ப அது வந்து நாங்கள் வந்து நிறைய பேருக்கு இன்னும் வந்து அறிமுகமாகலை.
ஓ.
இன்னும் வந்து அதை வந்து நாங்கள் என்ன ப்ரொபகண்டா பண்ணிகிட்ருக்கோம், பப்ளிசிட்டி பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
நிறைய எலக்ட்ரானிக் மீடியா, நியூஸ் பேப்பரில் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
எங்களுடைய ஸ்டேஷனில் கூட முக்கியமான இடங்களில் வந்து நாங்கள் வந்து நம்பரை வந்து பிரிண்ட் பண்ணி ஒட்டியிருக்கோம்.
ம். ம்.
அதனால் பயணிகள் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு Not only security related, மற்ற என்ன காரணம் இருந்தால் கூட நீங்கள் வந்து எங்களுக்கு அது தகவல் தெரிவிக்கலாம்.
ம்.
நாங்கள் வந்து சம்மந்தப்பட்ட துறைக்கு உடனடியாக தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ம். அப்படி நம்ம வந்து ரயில்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கும்பொழுது அடுத்த இடம் வருவதற்கு ரொம்ப தாமதமாகுது. ஆனா ஒரு அவசரமான ஒரு சூழல் அப்படின்னும் பொழுது வண்டியை நிறுத்தி அதை வந்து கண்காணிப்பதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்குங்களா?
இல்லை, சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்களுடைய நெசசிட்டி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சூழ்நிலையில், அதாவது வண்டியை நிறுத்தி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அது கூட வந்து ஆப்ரேட்டிங் கண்ட்ரோலுக்கு தெரியப்படுத்தி பண்ணுறதுக்கு பண்ண முடியும், பண்ணலாம்.
ஆ. ம்ஹ்ம். பண்ணலாம். ம். ம். ஓகே. எல்லா ட்ரெயின்லயும் நாங்க பார்த்திருப்போம். அது ஒரு சங்கிலி மாரி குடுத்திருப்பாங்க. அது வந்து அவசர தேவைக்கு அத வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எல்லா பயணிகளும் முறையா பயன்படுத்துறாங்களா? அதை எதற்காக பயன்படுத்தணும்? அத ஒரு தெளிவு குடுத்துருங்களேன்.
இல்லை, அது வந்து ஆக்சுவலாக வந்து அது வந்து உண்மையிலேயே அந்த சங்கிலி அபாய சங்கிலி இருக்கிறதுக்கு காரணமே வந்து பயணிகளுடைய உதவிக்காக தான்.
ம்.
பயணிகள் வந்து ஏதாவது ஒரு ஆபத்து காலத்தில் இல்லை அவசர காலத்தில் அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டால் அதை வந்து அவங்க வந்து பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துறாங்க.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க வந்து இப்போ ஸ்டேஷனை வந்து ஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடி அவுட்டரில் அவங்க வீடு இருக்கும், அவங்க புல் பண்ணி உடனே இறங்கிடுவாங்க.
ஓ!
சில நேரம் என்ன பண்ணுவாங்க, ஸ்டேஷனுக்கு வருவாங்க, வந்து பிளாட்ஃபார்ம்லேயே பேசிகிட்டு இருப்பாங்க, வண்டி புறப்படுறதுக்கு வரைக்கும் அவங்க வெளியே பேசுவாங்க.
ஓ!
ஆனால் வண்டி புறப்பட்டு மூவ் ஆனதுக்கப்புறம் ஒரு பையன் அவங்க கூட உள்ள கோ பேசஞ்சர் வந்து உள்ளே இருப்பாங்க, ஒருத்தர் வந்து வெளியே நின்றுட்டு இருப்பார்.
நிறுவ ம்.
உடனே அவருக்காக வண்டி வந்து செயின் புல் பண்ணாங்க. அது வந்து தவறு.
தவறு.
அந்த மாதிரி சமயத்தில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், நடவடிக்கை எடுக்கிறோம். சப்போஸ் ஒரு பயணி வந்து வண்டியில் ஏறும்போது கீழே விழுந்துட்டாருன்னா நாங்கள் அது வந்து புல் பண்ணியே வந்து அவரை காப்பாற்றுறோம்.
ம். ஓ! காப்பாத்துறோம். ம்.
ஸோ அது வந்து உங்களுடைய தேவைக்கு தகுந்த போல் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம். ம்.
எல்லா அபாயச்சங்கள் இருக்கிற எல்லாருமே நாங்கள் கேஸ் போடுறது கிடையாது.
ம். ம்.
அது வந்து it's a reason. நாங்கள் வந்து கேஸ் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன காரணத்துக்காக அந்த பயணி வந்து அதை உபயோகப்படுத்தினார், அவர் பயன்படுத்துறதுக்கான காரணங்கள் சரியான காரணமாக இருந்தால் அவர் மேலே எந்த விதமான வழக்கும் பதிவு செய்யக்கூடாது.
ம். ம்.
பட் சில பேர் என்ன பண்ணுறாங்க, சில அவங்களுடைய சௌகரியங்களுக்காக சில லேட்டாக வருவாங்க.
ஆமா.
லேட்டாக வந்து ஒரு பேசஞ்சர் சீக்கிரம் வந்துடும், ஒருத்தர் பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இருக்கார், அவருக்காக பயன்படும். அது வந்து அந்த வண்டியில் பயன்படுற அத்தனை பேருக்கும் வந்து அது பாதிப்பு.
பாதிப்பு ஏற்படுத்தும். ம்.
ரெண்டாவது அது மாத்திரம் இல்லை, பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி எல்லாருமே தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து செயின் புல் பண்ணாங்கன்னா அது வந்து பங்க்சுவாலிட்டி அடிபட்டுரும்.
கஷ்டம். ம்.
ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் வந்து 10-10 நிமிஷங்கள் தான், 10-15 நிமிஷங்கள் டிரைவரில் ஒரு வண்டி புரட்டு போகும்.
ஆமா. ம்.
ஒரு தடவை ஒரு செயின் புல் பண்ணாங்கன்னா அதை சரி பண்ணி எந்த கோச்சின் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். 23 கோச் இருக்குது, 23 கோச்சில் நடுவில் நடந்ததா முன்னாடி நடந்ததான்னு அங்குள்ள பின்னாடி இருந்து கார்டு இறங்கி போவார், முன்னாடி இருந்து டிரைவர் அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் இருப்பார், அவர் இறங்கி நடந்து வருவார்.
ம்.
ஸோ அதை எந்த கோச்சுன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அதுக்கான டிஸ்கோ ஆப்ரேட் பண்ணணும், அதுக்கப்புறம் வேக்யூம் ப்ரெஷர் வந்து பிக்கப் பண்ணணும்.
ஆமா. ஆமா.
ஸோ ஒரு தடவை நீங்கள் செயின் புல் பண்ணிட்டீங்கன்னா அந்த வண்டி புறப்படுறதுக்கு மினிமம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷங்கள் ஆகும்.
ஆமா. கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக இதனால் ஒரு 15 நிமிஷம் இந்த வண்டி புறப்பட தாமதமானால் பின்னால் அடுத்து வர்ற வண்டி
கண்டிப்பா. ம். ம்.
பாதிக்கப்படும். ஆமா, ஆமா.
அதனால் வந்து இது வந்து ஒரு தொடர் நிகழ்வுகள் மாதிரி.
தொடர் சங்கிலி மாதிரி.
அதே மாதிரி மிட் செக்ஷன்லானாலும் அப்படி தான்.
ஆமா, ஆமா.
ஒரு வண்டிக்கு இன்னொரு வண்டிக்கு 15 நிமிஷம் கேப் இருக்கும். ஒரு வண்டி 10 நிமிஷம்னா அடுத்த வண்டி அடிபடும். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து பயணிகள் வந்து குறை பண்ண வண்டி வந்து எப்பவுமே ட்ரெயின் சரியான நேரத்துக்கு போகிறதில்ல அப்படின்ட்டு வந்து குறை சொல்லுவாங்க.
ம். ம்.
இதுவும் ஒரு காரணம்.
ஆமா.
பொதுமக்களுடைய கவனக்குறைவு, அவங்களுடைய தவறான முறையில் இந்த அபாயச்சங்களை பயன்படுத்துறது ஒரு காரணம்.
காரணம். சரிங்க சார். நிறைய கேசஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. பொருள்கள் எடுத்துட்டு போறதுல கூட சட்டத்திற்கு புறம்பான பல பொருட்களை கூட எடுத்துட்டு போறதுக்கு பயன்படுத்துவாங்க தொடர் வண்டியை. ஸோ இந்த மாதிரில நீங்க பார்த்த இக்கட்டான ஒரு கேஸ், அதை வந்து கண்டுபிடிச்சு மக்களுக்கு ஒரு பலன் கொடுக்கிற மாதிரியான விஷயம் ஏதேனும் இப்ப நினைவுல இருந்தா சொல்லுங்க சார்.
இது சில நேரம் வந்து அவங்களுடைய குட்ஸ் வந்து ஃபால்ஸ் டிக்ளேர் பண்ணுவாங்க.
ஆ.
சில ரயில்வேல வந்து எல்லா சரக்கு பொருட்களை வந்து புக் பண்ணி அனுப்பலாம்.
ம்.
அனுப்பும்போது வந்து நீங்கள் வந்து you have to declare, ஒரு ஃபார்வர்டிங் நோட்னு ஒன்று உண்டு, அதில் வந்து டிக்ளேர் பண்ணணும்.
ம்.
நான் என்ன பொருளை புக் பண்ணுறேனோ அதை வந்து சரியான முறையில் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு தகவல் கொடுக்கணும். என்ன பொருளை பண்ணுறீங்களோ அதுதான் பண்ணணும்.
ஆ. பண்ணணும். சரி.
வீட்டு உபயோகமான பொருட்கள் புக் பண்ணுறீங்க, அது வந்து வேறு ஒரு அந்த அதுக்கு பதிலாக வேறு ஒரு பொருளை நீங்கள் புக் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு தெரிய வந்தால் ஃபால்ஸ் டிக்ளரேஷன் அப்படின்ட்டு பயணிகள் அந்த புக் பண்ணுற நபர் மீது நாங்கள் வந்து என்ன பண்ணலாம், நடவடிக்கை எடுக்கலாம்.
பொருட்கள் பண்றேன். ஆ. ம். ம். ஆமா. நடவடிக்கை எடுக்கலாம். ஆ.
அதுக்கு வந்து சட்டத்தில் இடம் இருக்குது.
சட்டத்துல இடம்.
அதே மாதிரி சில ரெஸ்ட்ரிக்டட் குட்ஸ் இருக்குது,
ம்.
அதை கான்ட்ரபேண்ட் குட்ஸஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புக் பண்ணக்கூடாது.
ம். ம். புக் பண்ணக்கூடாது.
சில பேர் அந்த மாதிரி புக் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி கேசஸோட எங்களுக்கு தெரிய வந்து நாங்கள் வந்து நீங்கள் ஒன்ஸ் ரயில்வேல புக் பண்ணால் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்தாலோ எங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் கிடைக்குது, இந்த நபர் வந்து இந்த இதை வந்து இந்த மாதிரி புக் பண்ணியிருக்காரு, அவர் புக் பண்ண அதில் கோட் பண்ண பொருள் இல்லை வேறு ஒரு பொருள் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு ஏதாவது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நாங்கள் வந்து ரயில்வே துறைக்கு வந்து அதிகாரம் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம். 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 பொருள் இருக்கு. ம். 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 ம்.
அந்த மாதிரி ஃபால்ஸ் டிக்ளரேஷன் பண்ணியிருந்தால் அந்த பொருட்களை வந்து தடுத்து நிறுத்தி வச்சு புக் பண்ண நபர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதான பவர்ஸ் இருக்குது, ரயில்வே ஆக்டில் இருக்குது, அது நாங்கள் எடுக்கிறோம்.
ம். அவசியம் இருக்கு. ம்.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இந்த ஜோத்பூர்லேருந்து இது புக் பண்ணாங்க.
ஆ.
எல்லாருக்கும் நிறைய விளம்பரம் பயங்கரமாக வச்சுது.
ஆமா, ஆமா.
நாய்க்கறி புக் பண்ணிட்டாங்க.
இறைச்சி.
அது வந்து ஆக்சுவலாக அது வந்து முதல்ல இன்ஃபர்மேஷன் எனக்கு அப்படி தான் கிடச்சிது.
ம். ம். ம்.
நாங்கள் அந்த கேஸை வந்து கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபுட் செல்லில் வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்க, அதை அனலைஸ் பண்ணாங்க. பட் அது ஆட்டுக்கறின்னு தான் வந்து கோட் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து புருவாயிடுச்சு.
ம். சரி. ஆஹா.
பட் ஆனால் அந்த நபருடைய டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணும்போது பார்த்தா அவங்க வந்து அதை வந்து ஃபிஷ் அப்படின்ட்டு புக் பண்ணியிருந்தாங்க.
ஓ! ஓ!
ஃபிஷ் வந்து புக் பண்ணாங்க.
ஃபிஷ்.
பட் அவங்க அனுப்புனது வந்து இறைச்சி அனுப்பியிருக்காங்க.
இறைச்சி.
அது வந்து தப்பு, Falls declaration.
ஆஹா. தவறு. ம்.
அதன் காரணமாக அங்கே ஜோத்பூரில் புக் பண்ண நபர் மீதும் இங்கே அதை ரிசீவ் பண்ண நபர் மீதும் நாங்கள் என்ன பண்ணோம், வழக்கு பதிவு பண்ணி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணோம் எக்மோர் ஸ்டேஷனில்.
சரிங்க, சரிங்க சார். இது மாதிரி ஆபத்தான பொருட்களை கூட பயணிகள் எடுத்துட்டு போவாங்க இல்லைங்களா? இப்ப பட்டாசு மாதிரியான பொருட்கள் எல்லாம் கையாண்டு போறது, அது ஒருத்தர் செய்யற தவறு முழுக்க நிறைய பேரை பாதிக்கும். அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதேனும் அணுகியிருக்கீங்களா?
அது இது நீங்கள் நல்ல சரியான கொஸ்டின்.
ம்ஹும்.
அது வந்து என்னென்னா வந்து உண்மையிலே வந்து எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் எதுவுமே நீங்கள் வந்து கொண்டு போகக்கூடாது.
ம். ம்.
பட்டாசு, மண்ணெண்ணெய், பெட்ரோல், இது வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ஆர்டிகல்ஸ்.
ம்ஹும். ஆமா.
இது வந்து ட்ரெயினில் கொண்டு போகிறது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருட்கள்.
ம்.
இந்த மாதிரி பொருட்கள் வந்து கொண்டு போகிறது வந்து மிகவும் நமக்கு வந்து ஒரு இதில் நீங்கள் கொண்டு போகிறீங்க, யாருக்கும் தெரியாத நினச்சி கொண்டு போகிறீங்க. ஏதாவது ஒரு சின்ன சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் வந்தால் அதனுடைய இழப்புகள் வந்து பயங்கரமாக இருக்கும்.
ம். பெரிய அளவுல. ம்.
இதை சொல்ல போனால் நான் வந்து 2012 வந்து விஜயவாடாவில் அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்தேன்.
ம்.
அந்த சமயத்தில் வந்து நெல்லூர் பக்கத்தில் ஒரு TAMIL NAdu எக்ஸ்பிரஸ், டெல்லியிலேருந்து வர TAMIL NAdu எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு மேஜர் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ம். ஆமா.
அப்போ வந்து அந்த வண்டி வந்து சுமார் ஏர்லி மார்னிங் 4:50 டைம் வந்து நெல்லூர் ஸ்டேஷன் வந்து கிராஸ் பண்ணுது. அப்போ எந்த விதமான இதுவும் அங்குள்ள ஸ்டேஷன் யூஸ்வலாக ஒரு ட்ரெயின் போகும்போது ஸ்டேஷன் மாஸ்டர் பாயிண்ட்ஸ் வெளியே வந்து சிக்னல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ எந்த விதமான தெரில.
ஆமா.
பட் நெல்லூர் ஸ்டேஷனை தாண்டி நெல்லூர் சவுத்துன்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு போகிறதுக்குள்ளே வந்து வண்டி ஐசிசி ஆச்சு நின்றுது.
ம்ஹ்ம்.
அந்த வண்டியில் எஸ்கார்ட் பார்ட்டி இறங்கி போய் பார்க்குறாங்க. அந்த ஒரு கோச் S11 coach வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எரிஞ்சுது.
ஓஹோ!
ஸோ எங்களுக்கு என்ன ஏது காரணமே எங்களுக்கு புரியலை. தென் இமீடியட்டாக வந்து வண்டி அங்கே நிப்பாட்டி தென் ஒரு கோச்சிலேருந்து அடுத்த கோச்சுக்கு இமீடியட்டாக பரவிடும்.
ம். பரவிடும். ஆமா.
உடனே அப்போ அங்கே உள்ள கார்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கோச்சை டிட்டாச் பண்ணிட்டாங்க.
ஓ!
முன்னாடி உள்ள கோச் பின்னாடி கோச்சை டிட்டாச் பண்ணி தனியாக எடுத்துட்டாங்க.
டிட்டாச் பண்ணி.
இந்த கோச்சை ஐசோலேட் பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
இதுக்குள்ள ஃபயர் ஸ்டேஷன் அதெல்லாம் வந்து எல்லாம் வந்து முடிந்த அளவுக்கு எவ்வளோ பேரை காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ பேரை காப்பாற்றினாங்க. இருந்தாலும் அந்த இதில் வந்து 28 பேர் இறந்து போயிட்டாங்க.
ஓஹோ!
29 பேர் வந்து சீரியஸ் இன்ஜுரிஸ் இருந்தது. இந்த தகவல் எங்களுக்கு நாங்கள் வந்து விஜயவாடா ஸ்டேஷன் டிவிஷனில் இருக்கோம், ஹெட் குவார்ட்டர்ஸில். அங்கேருந்து இமீடியட்டாக நாங்கள் நெல்லூருக்கு ஸ்பெஷல் ட்ரெயினில் அலாங் வித் எங்கள் டிஆர்எம் ரயில்வே ஆஃபீஸர்ஸ் மூலமாக நாங்கள் வரோம். அதே மாதிரி CHENNAI யிலேருந்து ரிலீஃப் வேன்லாம் வந்தது. அங்கே வந்து முதலாக இந்த இதெல்லாம் வந்து டெப்ரிஷ் ஆகி அந்த பாடிஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து முதல்ல நாங்கள் இது பண்ணிவிட்டு கடைசியில் அங்கே உள்ள டெப்ரிஸ் எல்லாம் எடுத்து அந்த எக்ஸாமினேஷனுக்காக அனுப்புவோம். அந்த டெப்ரிஸ்லாம் கலெக்ட் பண்ணும்போது பார்த்தா அதில் வந்து சின்ன சின்ன பட்டாசுகள் கொண்டு போனதுக்கான அடையாளங்கள் தெரிய வந்தது.
ஓ! அடையாளம். ம்ஹ்ம்.
இது சம்மந்தமாக ரயில்வே சேஃப்டி கமிஷனர் CRS அவங்க இருக்காங்க. அவங்க ஒரு என்கொயரி கண்டக்ட் பண்ணாங்க. அவங்களும் அவங்களுடைய பிரைமா ஃபேசி ஃபஸ்ட்டு என்கொயரி ரிப்போர்ட்டில் வந்து அந்த மாதிரி பட்டாசுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க.
ம்ஹ்ம். ம்.
இது வந்து பட்டாசுகள் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
இதை வந்து நீங்கள் வந்து டெல்லியிலேருந்து கொண்டு வரணும்னு அவசியமே கிடையாது.
அவசியம் இல்ல. ஆமா.
நீங்கள் TAMIL NADU ட்டில் எங்கேயும் வாங்கலாம், இந்தியாவில் எந்த மூலை முடுக்குலையும் வாங்கலாம்.
ம். ம்.
யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இவ்வளோ ஒரு ரிஸ்க்கான ஒரு பொருளை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம். அவசியம் இல்ல. ஆமா.
உங்களுடைய ஒரு சுயநலத்தினாலையும் உங்களுடைய ஒரு அறியாமையினாலும் பல உயிர்கள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
பல உயிர்கள். ம். ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து I think Saturday bar Sunday அந்த சம்பவம் நடந்தது நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இங்கே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண நிறைய எம்ப்ளாயீஸ், சின்ன பையங்க விஜயவாடா லாஸ்ட் மினிட்ல வண்டி ஏறி வந்தவங்க இருக்காங்க. அதை ரொம்ப மனது கஷ்டமான ஒரு நிகழ்ச்சி.
ஓ!
அதனால் பயணிகள் வந்து ரயில்வே துறை உங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுகளை அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் கடைப்பிடிச்சாவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
பின்பற்ற.
இந்த மாதிரி ஆபத்துகளை தவிர்க்கலாம் நீங்கள்.
கண்டிப்பா சார். ம். நிச்சயமா. எங்களுக்கு என்னைக்கெல்லாம் விடுமுறைகள் கிடைக்குதோ, எங்களுக்கு என்னைக்கெல்லாம் வந்து பண்டிகைகள் நடக்குதோ, அப்பதான் உங்களுக்கு வேலை பளு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
கண்டிப்பாக சொல்கிறீங்க.
மக்களுக்கு வந்து அந்த சேவை செய்யணும்ன்ற அந்த மனப்பான்மையோட குடும்பத்தை விட்டுட்டு நம்ம போய் பாதுகாப்பு துறையில வந்து நம்ம ஈடுபடுறோம். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு அங்கீகாரம்னு கிடைக்கிறது ரொம்பவும் அரிதான ஒரு விஷயமா தான் இருக்கும். சமீபமா கூட உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, மெடல் நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஆம்.
எங்களுக்கு அதை பற்றி சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து லாஸ்ட் ரிபப்ளிக்கோட குடியரசு தலைவர் மூலமாக எனக்கு வந்து பிரசிடென்ட் போலீஸ் மெடல் கிடச்சிது.
ம். ம். Okay sir.
இந்த பிரசிடென்ட் போலீஸ் மெடல்ங்கிறது வந்து உண்மையிலே யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிறந்த விருது என்று நான் கருதுகிறேன்.
ம். ம்.
இது வந்து நிறைய இந்த மெடல் வாங்குறது நிறைய க்ரிட்டீரியா இருக்குது.
ஆஹா.
ஸோ இந்த மெடல் வாங்குறதுக்கு, இப்போ பிரசிடென்ட் போலீஸ் மெடல் வாங்குறதுக்கு இதற்கு முன்பாக நம்ம வந்து இந்தியன் போலீஸ் மெடல் ஒன்று சொல்லுவாங்க, அது வாங்கியிருக்க வேண்டும்.
அதுவும் அப்துல் கலாம் ஐயா இருந்த காலகட்டத்துல.
அவருடைய 2006 அப்துல் கலாம் ஐயா அவர்கள் காலகட்டத்தில் எனக்கு கிடைச்சது.
ம்ஹும். ம்.
இந்த விருது வாங்குறதுக்கு முதல் இந்தியன் போலீஸ் மெடல் வாங்குறதுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த நபர் வந்து 18 வருடங்கள், முதல் 15 வருடங்கள் இருந்து இப்போது 18 வருடங்கள் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்க வேண்டும் குறைந்தபட்சம்.
ஆஹா. 18 வருடம். ம். ம்.
அவருடைய பணியானது மிக சிறப்பாக இருந்திருக்க வேண்டும்.
ம்ஹும்.
அவங்களுடைய ஏபிஆர் ஆனுவல் பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல்ஸ் பார்ப்பாங்க.
ம். ம்ஹும்.
அது மேக்ஸிமம் அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், அல்லது வெரி குட் அல்லது அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ்.
ம். சரிங்க.
அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இருந்தால் முக்கியமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
இது வந்து 2006 வந்து முதல்ல இந்தியன் போலீஸ் மெடல் கிடைச்சிது.
ம்ஹும்.
அந்த மெடல் வாங்கி அதுக்கப்புறம் 7 வருஷம் அகெயின் அதே சேம் அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இருந்தால் இந்த பிரசிடென்ட் போலீஸ் மெடல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது இருக்குது.
ம்.
ஸோ எனக்கு வந்து 2 மெடலும் கிடைச்சிது. அது சிறப்பு.
சிறப்பு சார்.
அது எனக்கு வந்து என்னுடைய நான் பணியை செய்ததுக்காக எனக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு கௌரவம் என்று நான் கருதுகிறேன்.
மிகப்பெரிய கௌரவம் சார். வாழ்த்துக்கள் சார், அதற்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம இந்த துறையில இளைஞர்கள் வருவதற்கு ஆர்வம் செலுத்துறாங்களா? அவங்க என்ன பண்ணணும் சார்?
இல்லை, இப்போது இந்த துறையில் வந்து இப்போ நான் வந்து நிறைய இப்போ கூட இப்போ ரெக்ரூட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது, ஆர்பிஎஃப் ரெக்ரூட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது.
ம்ஹும்.
நிறைய அப்ளிகேஷன்ஸ் வருது எங்களுக்கு.
ம். ம்.
அப்ளிகேஷன் வந்து எவ்வளோ பேர், பட் ஆனால் வந்து அப்ளை பண்ணுற நிறைய பேர் வந்து வந்து அவங்களுடைய எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ணுறது கிடையாது.
ம். ம்ஹும்.
தென் அதுக்கப்புறம் அப்படியே எக்ஸாம் கிளியர் பண்ணால் விட அவங்களுடைய ஃபிசிக் எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஹைட் இருக்கும், செஸ்ட் இருக்கும்.
ம்.
பட் அவங்களுடைய ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து இருக்கிறது கிடையாது.
ம். ஓ. ம்.
இந்த நபர்கள் வந்து இது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது.
ம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு யூனிஃபார்ம் துறையில் நீங்கள் சேரணுன்னா கூட ஒரு ஆண் நபர் வந்து ஜாயின் பண்ணால் அவர் வந்து கண்டிப்பாக 1600 மீட்டர்ஸ் வந்து அவர் குவாலிஃபை பண்ணணும்.
ம்ஹும். ஓ.
குவாலிஃபை பண்ணால் வந்து அடுத்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, அவர் நல்லா ஹைட் இருந்தால் பிரச்சனை கிடையாது, அவருடைய பாடி இருந்தால் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
அந்த எஃபிஷியன்சி டெஸ்ட் வச்சுருக்காங்க ஒவ்வொன்றுக்கும்.
டெஸ்ட். ஆ.
அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணுங்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதில் வந்து சில மார்க்குகள் இருக்குது. எங்களுக்கு வந்து 1600 மீட்டர்ஸ் வந்து கான்ஸ்டபிளாக வந்து என்ன பண்ணணும், 5.5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் 45 செகண்ட்ஸில் கிளியர் பண்ணணும்.
ம். கிளியர் பண்ணணும். ம்.
அதை கிளியர் பண்ணால் தான் நீங்கள் வந்து அடுத்த தேர்வுக்கு அடுத்த தேர்ச்சிக்கே போக முடியும்.
போக முடியும். ம்.
அதாவது உங்களுடைய நீங்கள் அதை கிளியர் பண்ணால் தான் நீங்கள் வந்து ஹை ஜம்ப், லாங் ஜம்ப் அந்த மாதிரி 3 க்ரைட்டீரியா இருக்குது, அதுக்கு நீங்கள் போக முடியும்.
ம்.
நீங்கள் 1500 அந்த எண்டூரன்ஸ் அதில் வந்து நீங்கள் ஃபெயில் ஆனாவே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அடுத்ததுக்கு போக மாட்டாங்க.
ம். அதுக்கு போக முடியாது.
நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கலாம், உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ வந்து கான்ஸ்டபிளுக்கு வந்து நிறைய பிஇ கேண்டிடேட்ஸ்லாம் கூட அப்ளை பண்ணுறாங்க, நல்ல மார்க்ஸ் வாங்கியிருப்பாங்க.
ம். ம்.
பட் இந்த ஃபிசிக்கல் இல்லாதனால அவங்களால இது வின் பண்ண முடியாது, இதில் வந்து வெற்றி பெற முடியறது கிடையாது.
ம்ஹும். ம்.
அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு வரவங்களுக்கு கூட சரி, அவங்க வந்து அவங்களுக்குன்னு தனியாக க்ரைட்டீரியா இருக்குது. இப்போ அவங்க அப்ளை பண்ணுறாங்களோ, அப்ளை பண்ணதுலேருந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்கு அவங்க வந்து அந்த பயிற்சியை மேற்கொண்டாவே வந்து என்ன பண்ணலாம், அது ஈஸியாக அந்த டெஸ்ட் எல்லாமே கிளியர் பண்ணலாம்.
ம். ம். Super sir.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்ளை பண்ணுறாங்க, டேரெக்டாக வந்து நிற்கிறாங்க, அது வந்து முடியாத காரியம்.
நிக்கிறேன்.
ஸோ பயிற்சி முக்கியம்.
கண்டிப்பா.
அதுக்கு அவங்களுடைய உடல் நலத்தையும் அவங்க பாதுகாத்துக்கணும்.
கண்டிப்பா. விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இதுல வந்து ஏராளமா இருக்கு.
வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சரிங்க சார். இப்போ பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் இருந்ததுனா தான் இந்த பாதுகாப்புன்றதை நம்மளால முறையா கொடுக்க முடியும். ஒரு பயணம் செய்யறோம் அப்படின்னும் பொழுது சக பயணிகளை வந்து உறவுகளாகவே நினைச்சிடுறாங்க, அவங்க கொடுக்கறத நம்பி வாங்கி சாப்பிட்டுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. பயணிகள் பயணம் செய்யும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் உங்களுக்கும் வந்து அது உதவிகரமாக இருக்கும்?
பயணிகள் வந்து ரயில்வே பயணம் வந்து ஒரு சுகமான பயணம்.
ம்.
அது வந்து அது நீங்கள் ரொம்ப இனிமையானதும் கூட.
ம்.
எல்லாருமே லைக் பண்ணுவாங்க ரயில்வே பயணத்தை. அது வந்து அந்த பயணம் முடியும் போது இனிமையாக இருக்கிறதா சுகமானதாக இருந்தாதுங்கிறது அதை வந்து முடிவு செய்ய வேண்டியது உங்களுடைய கையில். நாங்கள் வந்து நிறைய இப்போ வந்து விதவிதமான வகையில் வந்து என்ன பண்ணுறாங்க, அஃபென்சஸ் நடக்குது.
ஆமா.
முக்கியமாக சொல்ல போனால் இந்த மயக்க மருந்து கொடுத்து இது பண்ணுறாங்க.
ஆ.
இது வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு 10 வருட காலமாக இந்த ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருக்குது.
ம்.
முக்கியமாக வந்து லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினில், டெல்லியிலேருந்து வர்ற ட்ரெயின், ஹவுராலேருந்து வர்ற ட்ரெயினில் வந்து இது அதிகமாக நடக்குது.
ம்.
இப்போ நம்ம ஊரில் TAMIL NAdu ஏரியாவில் கூட இந்த மாதிரி அஃபென்சஸ்லாம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிச்சு.
ம். ம்.
நாங்கள் இதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நாங்கள் நிறைய பத்திரிகைகளில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். நிறைய வந்து சின்ன சின்ன பிட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறோம் பயணிகளுக்கு.
ஆ.
அதுபோல் வந்து எங்களுடைய ஸ்டேஷன்ஸில் நாங்கள் ஒட்டி வைக்கிறோம். உங்களுடைய சக பயணிகள் கொடுக்கின்ற எந்த ஒரு பொருளையும் இல்லை பானத்தையோ தண்ணீர் முதற்கொண்டு நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு ஆபத்தானது.
ஆமா. ம்.
ஏன்னா அது அந்த மாதிரி நாங்கள் வந்து நிறைய பண்ணுறோம்.
ம்.
பட் ஆனால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இப்போ வந்து ரயில்வே பயணிகளுடைய இது வந்து இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு ட்ராவல் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
இது வந்து it's a moving population.
ம். ம்.
நம்ம ஒரு இடத்துல ஒரு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறது அது வேறு விஷயம்.
வேற விஷயம்.
ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறது ஒரு இதை வந்து நம்ம கொண்டு போய் நிரந்தரமான மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஒன்று சொன்னால் தெரியும்.
ஆமா. ஆமா. ம்.
பட் இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் வர்றவங்க it's a moving populations.
ஆமா.
Daily எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் வந்து அதை வந்து என்ன பண்ணுறோம், மக்களுக்கு பொது பயணிகளுக்கு போய் சேரணும்னு நாங்கள் சொல்கிறோம். ரயில்வே ஸ்டேஷனில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
இருந்தாலும் இந்த நபர்கள் வந்து அந்த பயணப்படுகின்ற சமயத்தில் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் ட்ராவல் பண்ணுறாங்க.
ஆமா.
அந்த சமயத்தில் அவங்க எப்படியாவது வந்து நல்ல நிறைய விஷயங்களை பேசி பண்ணிடுறாங்க.
எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க சார். ஆமா.
அதாவது எது எது நம்ம இப்போ பேசும்போது விட ரயில் பயணம் எதை சொல்லணுமோ அதுதான் சொல்லணுமோ ஒழிய தான் கொண்டு வந்திருக்கிற எந்த விதமான முக்கியமான பொருட்கள், ஆபரணங்கள், எவ்வளோ கேஷ் கொண்டு வரணும், இதெல்லாம் கூட என்ன பண்ணுறாங்க, தெரியப்படுத்துகிறாங்க.
ஆமா. ம். ஆமா.
இது வந்து என்ன ரொம்ப வந்து இந்த குற்றவாளிகளுக்கு ரொம்ப ஈஸியாகிடுது.
ம்.
அவங்க வந்து மிக அருமையாக பேசி பழகி நடித்து உங்கள்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு அவங்க வந்து அந்த இதை பண்ணிட்டு போகிறாங்க.
ஆமா. ஆமா.
ஒன்ஸ் அந்த பொருட்கள் திருடு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அதனால் மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும்.
ம்.
அதுபோல் பண்ண இந்த மாதிரி இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இப்போ CHENNAI மாதிரி சிட்டி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 6 இல்லை 7 கேசஸ் வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் எங்களுக்கு தெரியுது.
ம். ம்.
நாங்கள் எவ்வளவோ வந்து என்ன பண்ணுறோம், இது பண்ணுறோம். மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு உருவாக்குறதுக்காக நீங்கள் வந்து எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜஸ் இருக்குது, ஃபுட் ஓவர் பிரிட்ஜை இது பண்ணி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
பட் இருந்தாலும் அவசர நிமித்தமாக என்ன பண்ணுறாங்க, ட்ராக்கை க்ராஸ் பண்ணுறாங்க.
ஆமா.
சின்ன பையங்க அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ அவங்களுடைய லைஃப்பில் வந்து சாதிக்க வேண்டிய வயதில் வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பெற்றோர்கள் படுற கஷ்டங்கள் மிக கஷ்டமாக இருக்கும். இந்த கேசஸ்லாம் வந்து ஆர்பிஎஃப் வந்து இந்த ரயில்வே இந்த இவங்களுடைய கிளைம் பண்ணுவாங்க. சப்போஸ் ஒரு காம்பன்சேஷன் கிடைக்கும், அதுக்காக கிளைம் பண்ணும்போது அவங்களுடைய பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரிலாம் பார்ப்போம் நாங்கள்.
ஆமா, ஆமா.
பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க, வேலைக்கும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, ஜாயின் பண்ணி வித்தின் வந்து இந்த மாதிரி ஆயிரும்.
ம்.
ஸோ மக்கள் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது கவனமாக இருங்க.
கண்டிப்பா சார். ம்.
ரயில்வே ட்ராக்கை க்ராஸ் பண்ணாதீங்க. அந்நியர்கள் கொடுக்குற பானங்கள் மற்ற தின்பண்டங்களை வாங்கி சாப்பிடாதீங்க.
ம். சாப்பிடாது.
இந்த மாதிரி கவனமாக இருந்தால் உங்களுடைய ரயில் பயணம் வந்து ரொம்ப சுகமானதாக அமையும்.
நிச்சயமா சார். எங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் பயணம் தான். ஆனா ஒவ்வொரு நாளும் வந்து பாதுகாப்புக்காகவே நீங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க. குறிப்பா உங்க குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் எங்களுடைய செல்யூட் சார். உங்களுடைய இந்த சேவை என்றென்றும் தொடரணும். பொதிகை தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் சார். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.